ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் யோவேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம்.
சீயோன் குமாரரே, உங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூருங்கள்.
சியோன் குமாரரே, உங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள். நம் நம்மை ஆண்டவர் எப்படி அழைக்கிறார் என்றால், பரலோகத்தின் பிரஜைகளாக அவர் அழைக்கிறார். சியோனுடைய குமாரர்களாக நம்மை பார்த்து அழைக்கிறார். அவர் அழைக்கும் பொழுது நம்ம நமக்கு ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள். இது களி கூறுகிற காலம், இது மகிழ்ச்சி அடைகிற காலம், இது நெருக்கடி நடுவிலே தேவனை மகிமைப்படுத்துகிற காலம். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், சியோன் குமாரரே. ஏனென்றால் சியோனுக்கு சொந்தமானவர்களே, சியோனை சார்ந்தவர்களே, நீங்கள் கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள். The joy of the Lord is my strength என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பது என் பலன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேளையிலேயும் ஆண்டவருடைய திருவசனம் சொல்லுகிறபடி நம் ஆண்டவருக்குள் மகிழ்ந்து களி கூறும்படியான கிருபையை கர்த்தர் நமக்கு தந்தருளுவாராக. அதனால்தான் இயேசு சொன்னார், ஒரு மனிதன் எல்லாவற்றையும் ஒரு முத்தை கண்டுபிடித்து விட்டால், ஒரு பெரிய வைரத்தை கண்டுபிடித்து விட்டால், தன் சொத்துக்களை எல்லாம் விற்றதை வாங்குவதற்கு பிரயத்தனப்படி அதை வாங்கி விடுவான், அது தன்னுடையதாக மாற்றி விடுவான். அதே போலதான் தேவன் நமக்கு சொல்லுகிறார், ஒருவருக்கு கிடைக்கக்கூடாத ஒரு அனந்த பாக்கியம் நீ சியோனை சார்ந்த குமாரன் என்பது. அந்த சியோனின் குமாரனாக இருக்கிற உன்னை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார், மகிழ்ந்து களி கூறுங்கள், மகிழ்ச்சியோடு கூட களி கூர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். அதுவே நமக்கு பெரிய நன்மைகளை கொண்டு வரும். முன்மாரிக்காக பின்மாரிக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் அல்ல, நான் ஏற்கனவே அவைகளை வருஷிக்க பண்ணியிருக்கிறேன் என்று வாக்கும் பண்ணியிருக்கிறார். நம் மகிழ்ந்து களி கூறுவோமா? நம்முடைய துன்பங்கள், நம்முடைய வேதனைகளை அவர் பாதத்தில் கொடுத்துவிட்டு, நீர் எனக்கு பரலோகத்தின் பாக்கியத்தை தந்தபடினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் என்று சொல்லுவோமா? நாம் எல்லாரும் இணைந்து ஜெபிப்போம். எங்கள் சர்வ வல்லமுள்ள தேவனே, எங்கள் நித்திய பிதாவே, இந்த மனமகிழ்ச்சியான வேளைக்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். நாங்கள் உமக்குள் மகிழ்ந்து களி கூற கிருபையினாலும் தயவினாலும் எங்களை நிரப்பி வழி நடத்துவீராக. தெய்வ பிரசன்னம் எங்களை சூழ்ந்து கொள்ளுவதாக. இரக்கம் பாராட்டும். தேவாதி தேவனுடைய கரம் கூட இருந்து வழிநடத்த வேணும் என்று நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.